தடுக்கும் நான்கு விஷயங்கள் அதாவது இந்த நான்கு விஷயங்கள் நம்மிடத்தில் இருந்தது என்பதாக சொன்னால் ரிசுக்கு நம்மிடத்தில் வராது நம்மிடத்தில் பறக்கத்து இருக்காது நாம் செய்கிற வியாபாரத்தில் லாபத்தை பார்க்க முடியாது அல்ல பொருளாதாரத்தை கொடுக்க மாட்டான் அதாவது இந்த நான்கு விஷயம் இல்லை என்று சொன்னால் விஷயத்தை சரிப்படுத்திருக்கும் என்பதாக சொன்னால் நிச்சயமாக வாழ்க்கையில் கிடைக்கும் அல்லாஹ் வாழ்வாதாரத்தில் பறக்கத்தை கொடுப்பான் நம்முடைய வியாபாரத்திலும் அல்லாஹ் அதிகமான லாபத்தை கொடுப்பான் அல்லாபா ஜோசிர் கூறுகிறார்கள் இந்த நான்கு விஷயங்கள் உங்களுடைய ரிசுக்கை தடுத்து விடும் என்பதாக சொன்னாங்க இந்த நான்கு விஷயம் செஞ்சிராதப்பா இந்த நான்கு

காலை நேரத்தில் தூங்குவது காலை நேரத்தில் தூங்குவது காலையில் யார் தூங்குறாங்களோ அவர்களுடைய வாழ்க்கையில் வர்க்கத்தை அவர்கள் எதிர்பார்க்கவே முடியாது நம்ம எத்தனையோ சம்பவங்கள் பார்க்கறோமா இல்லையா பெரிய பெரிய செலிபிரிட்டீஸ் அவர்கள் இஸ்லாமிகளா இருக்க மாட்டார்கள் ஆனாலும் அவர்களுடைய பழக்கமா இருக்கும் காலை நேரத்தில் எழுந்திரிச்சிருவாங்க அவங்க அப்ப பஜ்ருடைய நேரத்தில் வர்க்கத்து இருக்கிறது ரசூல் சொன்னாங்க இல்லையா பஜ்ரோட நேரத்தில் வர்க்கத்து இருக்கிறது அந்த பஜ்ருடைய நேரத்தில் தூங்கவே கூடாது காலையில் தூங்குவது இது ரிசுக்கையும் தடுக்கும் முதலாவது இரண்டாவது தொழுகையை குறைவாக தொழுவது ஆஞ்சனேயர் தொழுகையில் வெறும் ரெண்டு ரெண்டு தொழுகை தொழுத்துவது பஜர் மட்டும் தொழுதுறது அல்லது அசர் மட்டும் தொழுதுகிறது அல்லது நிஷா மட்டும் தொழுதுக்கிறது அல்லது நகை மட்டும் தொழுதுக்கிறது மற்ற தொழுகையெல்லாம் மற்ற தொழுகையை கம்மியாக தொழுவது இது உங்களுடைய இரிசுகை தடுத்துவிடும் என்பதாக அவசாங்க மூன்றாவதாக சோம்பலாக இருக்கக்கூடாது சோம்பேறித்தனம் நம்மிடத்தில் இருக்கவே கூடாது சோம்பேறியாக என்னங்கிட்டு இருக்கிறார் தூங்கிட்டு இந்த சோம்பேறியாக யார் இருக்கிறார்களோ அவரிடத்தில் ரிசுக்கு வராது ரிசுக்கு தடுப்படும் என்பதாக சொன்னார்கள் அல்லாமல் ஜோசி ரஹத்து அவர்கள் நான்காவது அமானுதத்தில் மோசடி செய்வது நான்காவதாக அமானத்தில் மோசடி செய்கிறார் ஒருத்தர் நம்பி போய் இந்த ஒரு பொருளை வைங்க ஒரு மாச கட்சி வாங்கிறேன் அமானதம் கொடுக்கும் பொழுது அந்த அமானத்தில் மோசடி செய்யவே கூடாது அமானிதம் என்பது இந்த ரெண்டு வகையாக ஒன்று பொருள் கொடுத்து அதுல வந்து மோசடி செய்யறது இரண்டாவதாக நம்ம பேசுற வார்த்தைகள் இப்ப ஒருத்தர் நம்பி என்னுடைய சில உள்ள உள் மனசில் இருக்கக்கூடிய விஷயங்கள் நான் சொல்லியிருப்பேன் ஆனா அவர் என்ன செஞ்சிருப்பாரு அவர் வேற இடத்துல போய் என்னுடைய பெயரை சொல்லி இந்த மாதிரி அவர் எல்லாம் சொல்றாருங்க அவர் எல்லாம் பேசுறாருங்க என்பதாக புறம் என்னுடைய வார்த்தைகளில் அமானிதத்தை அவர்கள் பேணாமல் மோசடி செய்வது இது இரண்டாவது வகை எனவே மோசடி எந்த வகையில் இருந்தாலும் சரி அமானிதத்தில் மோசடி செய்வது அது அது இருந்தாலும் சரி அது அவருடைய அடுத்தவருடைய சொல்லாக இருந்தாலும் சரி இந்த மோசடியை செய்வது என்பது எதுவும் ரிசுக்கை தடுத்துவிடும் என்பதாக சொன்னாங்க அப்ப இந்த நாலு விஷயம் நம்மிடத்தில் இருந்தது என்பதாக சொன்னா ரிசுக்கு நம்மை நெருங்காது வரக்கத்திற்காது வியாபாரத்தில் லாபம் இருக்காது வாழ்க்கையில் முசிபத்தாகவே இருக்கும்